புதுச்சேரி மீனவர்களின் வாழ்வில் ஒளியேற்றி வரும் நமது தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டம் மூலம் நவீன முறையில் பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி மீனவர் குடும்பங்களின் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்தி வருகிறது.
மீன்பிடி தடைக்காலத்தில் மீனவர்களின் துயரம் நீங்க பத்தொன்பதாயிரத்து நூற்று எழுபத்து ஐந்து மீனவ குடும்பங்களுக்கு அறுபது கோடி ரூபாய்க்கும் மேல் நிவாரண உதவி வழங்கப்பட்டுள்ளது. மீன்வளம் குன்றிய காலங்களில் பத்தொன்பதாயிரத்து நூற்று எழுபத்து எட்டு மீனவ குடும்பங்களுக்கு இருபது கோடி ரூபாய்க்கும் மேல் நிவாரண உதவி கிடைத்துள்ளது. அது மட்டுமின்றி ஒன்பது ஆயிரத்து இருநூற்று இரண்டு மீனவர்களுக்கு அவர்களது முதுமை காலத்தில் துணையாக நிற்க இதுவரை நூற்று ஐந்து கோடி ரூபாய்க்கும் மேல் ஓய்வூதிய பலன்கள் சென்றடைந்துள்ளது. மீன்பிடி தேவைகளான வலைகள், கயிறுகள் போன்ற உபகரணங்களை வாங்குவதற்காக இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்து ஒன்று மீனவர்களுக்கு அறுபது சதவீத மானியமாக மொத்தம் ஆறு கோடி ரூபாய்க்கு மேல் ஒதுக்கப்பட்டுள்ளது. நமது உள்துறை அமைச்சர் திரு ANamassivayam அவர்களின் சீரிய முன்னெடுப்பால் இரண்டாயிரத்து இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையிலான கல்வியாண்டில் பொதுத் தேர்வுகளில் எழுபத்தைந்து சதவீதம் மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்ற மீனவ குடும்பங்களை சேர்ந்த முன்னூற்று எண்பது மாணவர்களுக்கு இருபத்து மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நாலாம் ஆண்டு வரையிலான கல்வியாண்டில் பொதுத் தேர்வுகளில் அறுபது சதவீதம் மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்ற இரண்டாயிரத்து ஐநூற்று பதினாறு மாணவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் உதவித்தொகையும் நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த உதவிகள் அனைத்தும் நமது உள்துறை அமைச்சர் திரு ANamassivayam அவர்களின் இடைவிடாத முயற்சியாலும் களப்பணியாலும் தான் சாத்தியமானது.